சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ் காட்டுக்குள்ள தேடி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு பார்த்தா பாதையில யானை வந்துருது. யானையை பார்த்ததும் தமிழுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அதை ஏதோ பூனையை விரட்டுற மாதிரி ஷூ ஷூ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும் அந்த யானை பார்த்தா ரொம்ப சத்தம் போட்டு கத்த ஆரம்பிக்குது. இந்த சத்தத்தை கேட்டுட்டு பயத்துல பார்த்தா தமிழ் காதை மூடிக்கிட்டு அம்மான்னு கத்தவும் இந்த சத்தம் பார்த்தா சேது காதுல விழுந்துருது. இதை எங்கேயோ கேட்ட சத்தம் மாதிரி இருக்கே, தமிழ் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துக்கு எப்படி தமிழ் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு சேது திரு திருன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த மரத்துல இருந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு தமிழ். எங்கேயாவது தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே காணோமே, ஆனா தமிழ் குரல் மாதிரியே கேட்டுருச்சே, ஒருவேளை நம்ம பிரம்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சேது சரின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா தமிழ் அந்த யானைக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓடிக்கிட்டு இருக்கிறையில ஒரு இடத்துல பார்த்தா தமிழ் கீழே விழுந்துட்டு அம்மான்னு கத்துறாங்க. அப்பையும் பார்த்தா தமிழுடைய சத்தம் கேட்குது. இல்லை, இது தமிழுடைய சத்தம் தான், தமிழ் காட்டுக்குள்ள நம்மளை தேடி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேது, தமிழ் நீ எங்க இருக்க தமிழ், தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு சேது கத்திக்கிட்டு இருக்கிறாரு. இங்க சேது கத்துற சத்தம் பார்த்தா தமிழ் காதுல விழுந்துருது. மாமா நீங்க எங்க இருக்கீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் கத்தவும், தமிழ் நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேதுவும் கத்திக்கிட்டு இருக்கிறாரு. இங்க காட்டு யானைக்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறதுக்காண்டி பார்த்தா தமிழ் ஓடிக்கிட்டே இருக்காங்க. காட்டு யானையோட சத்தமும் கேக்குது. ஐயோ யானைக்கிட்ட தமிழ் மாட்டிக்கிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழை காப்பாத்துறதுக்காண்டி சேது ஓடி வந்துகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தா சேதுவை தமிழ் பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன மாமா நீங்க ஏன் மாமா இப்போ இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், வா நீ முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கையை பிடிச்சி பார்த்தா சேதுவும் தமிழும் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காட்டு யானைக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி வா பாறை கீழே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழும் சேதுவும் பார்த்தா பாறை கீழே வந்துடுறாங்க. இந்த யானை பார்த்தா அதுக்கப்புறம் போயிருது. இங்கே பார்த்தா தமிழ் சேதுவை பார்த்துட்டு, என்ன மாமா உங்களுக்கு இப்படி அடிபட்டிருக்கு, ஐயோ நெத்தியில கையெல்லாம் காயமாக இருக்கு, ரத்தமெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக தமிழ் பார்த்தா சேலையை கிழிச்சிட்டு சேதுவுடைய கை காலில் தலையில எல்லாம் பார்த்தா கட்டு போட்டுக்கிட்டு சேலையில் இருக்கிற துணியை கிழிச்சி தொடச்சி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் மாமா நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஏய் அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் முதல்ல இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், நான் உங்களை தேடித்தான் வந்தேன், எதுக்கு நீங்கள் என்கிட்ட சொல்லாமல் இப்படி காட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நான் எதுக்கு வரப்போகிறேன், அந்த மந்திரப்பூவை தேடித்தான் வந்தேன். எனக்கு இறந்து போன எங்கள் அம்மா மறுபடியும் குழந்தையா வந்து பிறக்கணும். அப்போ அந்த மந்திரப்பூவை காட்டுச்சம்மன் கிட்ட வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடணும். அதனால தான் நைட்டு அந்த மந்திரப்பூவை பார்த்ததானே பொம்பளை பிள்ளை பகலில் பார்த்தா ஆம்பளை பிள்ளை, அதனால தான் ராத்திரி வந்தேன். அந்த பூ இன்னும் என் கண்ணுலேயே சிக்கலை, அதுக்குள்ளே அந்த காட்டு யானைக்கிட்ட சிக்கிக்கிட்டேன். அந்த காட்டு யானைக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி ஓடி தான் கை கால் எல்லாம் காயமே. அதுக்கிட்ட இருந்து ஓடினதுனால பாதையும் தெரியல. பாதை தெரியாதனால இந்த காட்டுக்குள்ளேயே இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஏன் மாமா இப்படி இருக்கிறீங்க, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு எதுக்கு மாமா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் மாமா இப்படி புரிஞ்சுக்கிறாம பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஏய் வாயை மூடு, இப்போவாது ஒரு வார்த்தை சொல்றியாடி, நமக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு, ஏண்டி இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஐயோ அதெல்லாம் இருக்கட்டும், வாங்க நம்ம முதல்ல போகலாம், அங்கே உங்களை காணோம்னு சொல்லிக்கிட்டு மாமா எம்பிட்டு வேதனைப்பட்டு இருக்காரு தெரியுமா, மாமா அழுதுகிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், என்ன அப்பா அழுகுறாரா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், பின்ன உங்களை நேற்று நான் ராத்திரியில இருந்து இன்னைக்கு ராத்திரி வேற ஆக போகுது, காணோம்னு சொன்னால் அவர் மனசு துடிச்சு போயிடாதா, உங்கள் மேலே அவர் எம்புட்டு பாசம் வச்சிருக்கிறாருன்னு உங்களுக்கே தெரியும் தானே, வீட்டில் இருக்கிற எல்லாரும் அம்புட்டு வருத்தத்தில் இருக்கிறாங்க, இந்த செய்தி டிவியில் வேற வந்துடுச்சு, வீட்டில் இருக்கிற அப்பத்தாக்கும் இந்த செய்தியெல்லாம் தெரிஞ்சு போச்சு, அப்பத்தாவும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் முதல்ல வாங்க, உங்களை கண்ணார பார்க்கலன்னா யாரும் சாப்பிடக்கூட இல்லை, அவ்வளோ பேரும் மனசு வருத்தத்தோடு இருக்காங்க, நீங்கள் முதல்ல கிளம்புங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேது கையை பிடிச்சி இழுக்கவும், ஏய் இப்போ நீ வெளியில் இந்த யானை சுற்றிக்கிட்டு இருக்கு, கொஞ்ச நேரம் இரு, எப்படியும் ராத்திரி தான் ஆக போகுது, நம்ம ராத்திரி இங்கேயே இருந்துட்டு அந்த மந்திரப்பூவை எடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஏ மாமா இப்போ கூட அந்த மந்திரப்பூ மந்திரப்பூன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், நான் காட்டுக்குள்ளே எதுக்கு வந்தேன்னு தெரியுமா, என்ன ஆனாலும் ஏன் என் உசுரே போனாலும் அந்த மந்திரப்பூவை எடுத்துட்டு இந்த காட்டுக்குள்ளே இருந்து நைட்டு போய் அந்த காட்டு சம்மன் கிட்ட வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடணும், அப்படி கும்பிட்டாதான் பொம்பளை பிள்ளை எங்கள் அம்மாவாக தான் வந்து பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது இங்கே ரொம்ப தீவிரமாக பேசவும், ஏன் மாமா இப்படி இருக்கீங்க, சரி உங்கள் ஆசைப்படியே நடக்கட்டும், இன்னைக்கு நைட்டு நம்ம இங்கே இருந்து அந்த பூவை எடுத்துட்டு போயிடணும், ஏன்னா நம்மளை தேடி வெளியே அவ்வளோ பேர் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க மாமா, இப்போ நான் வேற வந்துட்டேன், நான் வேற வந்ததும் எல்லாத்துக்கும் தெரியும், செக் போஸ்டில் ஒரு நோட்டில் இருந்துச்சுல, அதில் கையெழுத்து போட்டுட்டு இந்த மாதிரி நான் காட்டுக்குள்ளே வந்திருக்கேன்னு எழுதி வச்சுட்டு தான் வந்திருக்கேன், அதனால் நானும் காட்டுக்குள்ளே வந்திருக்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும், ஏற்கனவே உங்களை தேடி போலீஸ்காரவங்க எல்லாம் காட்டுக்குள்ளே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால் நம்ம இங்கே இருக்கிறத எப்படியாவது அவங்க பார்த்துட்டா நம்ம அவங்க கூட போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நீ சொல்கிறதும் சரிதான், ஆனால் அவங்க கண்ணில் படாமல் தான் இருக்கணும். எனக்கு அந்த பூவை எடுத்துட்டு போகணும். அதனால் ராத்திரி நான் இங்கே தான் இருப்பேன். போகிறதா இருந்தால் நீ வேணா போ அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், நான் இங்கே உங்களை விட்டுட்டு போகவே மாட்டேன். நான் காட்டுக்குள்ளே வந்தது உங்களை கூட்டிகிட்டு போகதா, நான் தனியாக போகிறதுக்காண்டி கிடையாது. நான் இங்கே இருந்து போனால் உங்களோட தான் போவேன். எனக்கு நீங்கள் முக்கியம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி இப்போல்லாம் நீ நல்லா தான் பேசுகிற, ஒரு வார்த்தையாவது சொல்றியாடி நம்மளுக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்குன்னு, ஏண்டி அப்படி ஒரு வார்த்தையே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இங்கே தமிழ் மனசுக்குள்ளே உண்மையாக இருந்தால் தானே நான் பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையான்னு சொல்லுவேன், நானே பொய் சொல்லிக்கிட்டு திரியிறேன், இதில் எப்படி நான் பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு சொல்கிறது, என் நிலமை எனக்கு தான் தெரியுமாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நினச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு வழியாக உங்களை நல்லபடியாக பார்த்துட்டேன், உங்களுக்கு எதுவும் ஆகலையே, உங்கள் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லையே, ஏற்கனவே கோயிலில் இருக்கிற அந்த சாமியார் உங்கள் உசுருக்கு ஆபத்துன்னு சொல்லியிருக்கிறாரு, அதை நினச்சி தான் மாமா இப்போவும் ரொம்ப வருத்தத்தோடு இருக்காங்க. இதில் வேற நீங்கள் காட்டுக்குள்ளே வேற வந்துட்டீங்க, காட்டுக்குள்ளே மூக்கன் அப்படிங்கிற யானை வேற சுற்றிக்கிட்டு இருக்குன்ற செய்தி ஊருக்குள்ளே தெரிஞ்சிருச்சு. ஏற்கனவே அந்த காட்டு யானை ஒருத்தரை வேற குத்தி கொன்றிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு மாமா ரொம்ப வருத்தத்தோடு இருக்காரு, காலையில இருந்து சாப்பிடக்கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இதெல்லாம் கேட்டுட்டு சேது ரொம்ப வருத்தமாயிறாரு. ச்சே, ரொம்ப தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம காட்டுக்குள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்டையாவது சொல்லிட்டு இருக்கணும். அப்படி இல்லையா யார் துணையாவது காட்டுக்குள்ளே வந்து அந்த மந்திர பூவை எடுத்திருக்கணும், இல்லை சீக்கிரமாவது இந்த காட்டை விட்டு வெளியே போயிருக்கணும் அப்படின்னு சேது யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.